இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இரவு நேரத்தில் வீட்டுக்கு வெளியே நாய் சத்தம் கேட்டு வெளியில் வந்தார் அவர். தனது வீட்டு கேட் முன் நின்று கொண்டிருந்த உயர் சாதி நாயை அப்போதுதான் கவனித்தார். அது நீண்ட நேரமாக நின்று கொண்டிருப்பதாக தோன்றியது. அவரையே கண்கொட்டாமல் அந்த நாய் பார்த்து கொண்டிருந்தது அவருக்கு சற்று வியப்பை தந்தது. சில நிமிடங்கள் கழிந்தும் கூட அது அசையாமல் அவரையே பார்த்தபடி நின்றிருந்தது. மெதுவாக விசிலடித்து கூப்பிட்டார். உடனே அது நாலு கால் பாய்ச்சலில் உள்ளே ஓடி வந்து அவர் அருகே நின்றது. வாஞ்சையுடன் அதன் கழுத்தை தடவி கொடுத்தார். பதிலுக்கு அதுவும் அவரது கால்களை நக்கியது. பின்னர் மாடிப்படிக்கு கீழே சென்று படுத்து நிமிடத்தில் சுகமாக உறங்கி போய்விட்டது. இவருக்கோ ஒரே குழப்பம். ஏதோ செல்வந்தருடைய நாய் என்பது அதன் தோற்றம், கட்டியிருந்த பெல்ட், தாட்டியான உடம்பு போன்றவற்றில் இருந்து புரிந்தது. இருப்பினும் இந்த நாய் இங்கே எதற்காக வந்தது? ரொம்பவும் குழம்பி போனார் அந்த ஓனர். இரவு உறங்கிவிட்டு காலையில் எழுந்து குளித்து உடைமாற்றி காலை உணவு முடித்து அலுவலகம் புறப்பட்டு செல்லும் வரை அது தூங்கி கொண்டு இருந்தது. வேலையாளிடம் சொல்லிவிட்டு புறப்பட்டு சென்றார். மாலை வந்து பார்க்கும்போது நாய் அங்கு இல்லை. விசாரிக்கும் போது மதியமே சென்று விட்டதாக சொன்னான் வேலைக்காரன். மறுநாள் இரவு மறுபடியும் அதே நேரம் அதே நாய் அதே போல் உள்ளே வந்து இவரிடம் சற்று குழாவி விட்டு அதே இடத்தில் தூங்கிவிட்டது. மாலை வந்து பார்க்கும்போது நாய் அங்கு இல்லை. இந்த சம்பவம் பல நாட்களாக தொடர்ந்து கொண்டிருந்தது. வேலையாளை விட்டு பின்தொடர்ந்தும் நாய் எங்கிருந்து வருகிறது என்று அவரால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. ஒரு நாள் ஒரு துண்டு சீட்டில் விவரம் எழுதி கழுத்தில் கட்டி அனுப்பினார். மறுநாள் அந்த நாய் வரும்போது கழுத்தில் வேறொரு துண்டு சீட்டு இருந்தது. அவர் அந்த துண்டு சீட்டை படித்துவிட்டு உருண்டு புரண்டு சிரிப்பதை பார்த்து வேலையாளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அப்படி என்னதான் எழுதியிருந்தது? அன்பு மிக்கவருக்கு வணக்கம். இந்த நாய் என்னுடையதுதான். இது என்னுடைய மனைவியின் காட்டு கூச்சலால் விடிய விடிய தூங்காமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தது. சில நாட்களாக இரவு வேளைகளில் காணாமல் போய் கொண்டிருந்தது. தங்கள் கடிதம் மூலம் தங்கள் வீட்டில் அது நிம்மதியாக உறங்கி எழுந்து வருவதை அறிந்து கொண்டேன். தங்களது அன்புக்கு மிக்க நன்றி. பின் குறிப்பு: ஒரு விண்ணப்பம். நாளை முதல் நாயுடன் நானும் வரலாமா? நானும் நன்றாக தூங்கி பல ஆண்டுகள் ஆகின்றன என்று அந்த துண்டுச்சீட்டில் எழுதியிருந்தது. அந்த அம்மா கத்துன காட்டு கூச்சல்ல நாய் கூட தூங்காம தவிச்சிட்டு இருக்கு. நல்ல வேளை அந்த நாய்க்கு போறதுக்கு ஒரு இடம் இருக்கு. பாவம் அந்த நாயோட ஓனர், அவர் தான் தூங்குறதுக்கு இடம் இல்லாம ரொம்ப தவிச்சு போய் கிடக்காரு. இதே மாதிரி எத்தனை ஆண்கள் தன்னோட தூக்கத்தை தொலைச்சிக்கிட்டு இருக்காங்களோ தெரியல. சும்மா ஒரு காமெடிக்காக தான் சொன்னேன், தப்பா எடுத்துக்காதீங்க. நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.